காஞ்சிமஹான் தெய்வத்தின் குரலில் முதல் பகுதியில் பாப புண்ணியங்கள் பற்றி சொல்கிறப்போ, இந்த உலகில் நாம் எவருமே பாவியாக இருக்க விரும்பவில்லை. ஆனால் பாப காரியமே அதிகமாக செய்கிறோம். நாம் எல்லோருமே புண்ணிய பயன் பெறத்தான் விரும்புகிறோம். ஆனால் புண்ணிய காரியங்களை செய்வதில்லை அப்படின்னு சொல்லி, பாபம் செய்ய யாருமே விரும்பவில்லை. ஆனாலும் கிருஷ்ணா அவனை எதுவோ பாபத்திலே பலாத்காரமாக தூண்டிக் கொண்டிருக்கிறதே, அது என்ன என்று அர்ஜுனன் பகவானை கேட்கிறான் என்று சொல்லி, அதற்கு பதில் அதுதாண்டாப்பா ஆசை ஆசை என்பது என்று பகவான் பதில் சொன்னார் அப்படின்னு சொல்லி, எப்படி ஆசையால் ஒன்றை அடைய முயற்சிக்கிறோம், அதை அடைந்த பிறகு மீண்டும் ஒரு வேறொரு ஆசையை நம்ம வளர்த்துக்கிறோம். அது எப்படின்னா, ஒரு அக்னியில் நெய்யை விட்டோம்னா என்ன ஆகுது, அந்த அக்னி இன்னும் ஜுவாலையாகிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு ஆசை நிறைவேறின அப்புறம் நாம் அதை நிறுத்திக்காமல் இன்னும் ஆசைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு ஆசை நிறைவேறணும்னா இன்னொரு ஆசை, நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய ஆசை அப்படின்ற ஒரு ஆசையை வளர்த்து கொண்டே இருக்கிறோம். அது எவ்வாறுன்னா, இன்னும் நெருப்பு வளர்கிறதுக்கு நாம் அந்த அக்னிக்கு நெய் ஊற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நாம் ஆசைகளை வளர்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு காஞ்சி மகான் சொல்லி இன்னும் பல உதாரணங்கள் சொல்ற. அப்போது அந்த ஆசைகளை அடக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்றப்போ, மனசை அடக்கினா ஆசைகள் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனசை அடக்கிட முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு தாயுமானவரே என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சிந்தையை அடக்கி இருப்பது அந்த திறம் ரொம்ப அரிது அப்படின்னு தாயுமானவர் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த பெரிய மகான் அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத காஞ்சி மகான் சொல்லி வளர்க்குறாங்க. அப்போது ஆசையும் அடக்கிறது சிரமம், மனசு அடக்கிறது சிரமம். அப்போது எப்படித்தான் இதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்றத காஞ்சி மகானே சொல்கிறாரு. உடம்பை பரோபகாரம், பகவானை பிரதட்சிணம் செய்வது, நமஸ்கரிப்பது இவற்றில் ஈடுபடுத்தி புண்ணியம் செய்ய வேண்டும். இங்கே தான் புண்ணியம் அப்படின்ற கான்செப்ட் வருது. பாபங்கள் செய்கிறோம் அப்படின்னா அப்போ அதுக்கு எதிர்மாறாக நாம் புண்ணியங்கள் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு புண்ணியம் கிடைக்குது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணுறது. எதெல்லாம் பாபம் பண்ணினோமோ, எந்த அவயங்களால் பாபம் பண்ணினோமோ அந்த அவயங்களாலேயே புண்ணியம் பண்ணுறது. அப்போது நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அப்போது நம்ம பகவானை ஈஸியாக அடையலாம். பாவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணலாம். க்ளீன் பண்ணி புண்ணியங்களை சேர்த்துக்கிண்டு நம்ம பகவானிட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு காஞ்சி மகா சுவாமிகள் சொல்கிறாங்க. அது எப்படியெல்லாம் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஒவ்வொரு கோயிலையும் நாம் சென்று வழிபடுவது மிக சிறந்தது. அதுக்காகத்தான் நிறைய ராமேஸ்வரம் அப்புறம் காசி அப்படின்னு நம்ம பாரதம் பூரா நிறைய புண்ணிய கஷேத்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் முடியலைன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு கூட நாம் போய் தினமும் நமஸ்காரம் பண்ணினா நம்ம உடலு மனம் எல்லாம் தூய்மையாகுது. அப்படின்றதுக்காக சுவாமியை பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணலாம். அது உடலால் பண்ணுற புண்ணியம் அப்படின்னு இதை எத்தனை பேர் நம்ம பண்ணுறோம் அப்படின்றது நம்மளே நாம் கேட்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி தினமும் ஒரு ஐந்து நிமிடமாகவே அப்படின்னு சொல்கிறாரு. தினமும் ஒரு ஐந்து நிமிடமாவது நம்ம மனசில் இறைவனை வைத்து, ஏன்னா இறைவனுடைய இடமே அதுதான், அதை தான் நம்ம குப்பைத்தொட்டி ஆக்கியிருக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ அந்த குப்பைத்தொட்டி ஆகியிருக்கிற அந்த மனசை நம்ம இறைவனை நினைத்து தியானம் பண்ணுறப்போ அது தூய்மையாகுது, அது மனசுக்கு. அப்புறம் நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை வச்சு பரோபகாரம், மற்றவர்களை மகிழ்விப்பதற்கு ஏதோ புண்ணியங்கள் பண்ணலாம். பணத்தை வச்சு மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். இப்போல்லாம் உழவார பணி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நாம் அன்னதானம் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய எழுபத்தைந்து ஆண்டுகளாகியும் நம்ம நாட்டில் நிறைய பேர் இன்னும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணுறது. அது இல்லாமல் நம்ம வாயால் பண்ணுற பாவங்களுக்கு இந்த வாயாலேயே புண்ணியம் பண்ணுறது எப்படி, பகவன் நாமத்தை சொல்கிறது, அதுதான் இப்போ ரொம்ப ஃபேமஸாக பாப்புலரைஸ் ஆகிட்டு இருக்கிற இந்த பஜன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய பெயரை நாம் சொல்வது. அப்படி பண்ணுறப்போ abandoning all your ideas of righteousness, take refuge in me, I will liberate you from all sins, do not despair. என்னையே சரணடைந்த பொழுது அனைத்து தர்மங்களையும் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை மட்டும் சரணடை, உன்னை நான் காப்பாற்றுகிறேன், பயப்படாதே அப்படின்னு பகவத் கிருஷ்ணர் சொன்னதை சொல்கிறாங்க.